வணக்கம். அணிப்புகழ் 1800 596வது புகழாகும். பழனி வாழியரனுடைய பண்ணாகும். தத்த தானான தத்த தானத்த தத்த தானான தத்த தானத்த தத்த தானான தத்த தானத்த தனதான. பட்டு சீலை பருத்தி சீலை பிடித்த சீலை என போற்றகத்தி பட்டு பூவேன கட்டி சீருற்ற ரதமாகி பக்கத்தாடி கனத்த காமத்தை வெட்கத்தோடு விடுத்த பாவைக்கு பட்சத்தோடு வீரட்சத்தி தாடிச்சை நிதமாய்க்கை விட்டு கோடி பொருட்கள் டானிட்டு கட்டி சேர் உற விட்டு போகற்குள் வித்தைக்காக வீதிக்குள் காலத்தை மனை செய்தாய். மிக்க காண மயக்க தொடுத்து நிற்பிற் பூரண புட்ப பாதத்தை வெற்றி பாடல் இசைத்து காணுச்ச மறவேனே. சொட்டு தேனை குட்டு வீச்சு வைத்து தாகம் எடுக்க தாகத்தை சொற்றி தேகம் அணைக்க கோபத்தில் ஒரு காலில் சுற்றி தோட குரத்தி கணைப்ப எத்தை தானருளிட்டு சோதித்து சுத்த தேவ பிறப்பில் பூவிட்ட மணி மார்பா கொட்டு போர் முரசை போற்றாடிட்ட துட்ட சூரன் இனத்தை கோபத்தில் குத்தி போர் செய்ய வெற்கை தானுற்று சுரதேவ கொத்து சூழ் சிறை விட்டு பாருக்குள் பத்தர் சேர் பழனி கூட்டவர்க்குள் குற்ற பாவம் அரைத்து சாதிக்க பெருமாளே பெருமாளே. கொத்து சூழ் சிறை விட்டு பாருக்குள் பத்தர் சேர் பழனிக்குள் தேவர்க்குள் குற்ற பாவம் மறைத்து சாதிக்க பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா.